ajith அவர்கள் சம்மந்தமாக ஒரு மூணு அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஒன்று googbadugly படத்தோட அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் ajith அவர்கள் vijay அவர்களோட படத்தை வந்து ரகசியமாக போய் பார்த்துருக்காங்க. அது என்ன படம் அப்படிங்கிறதையும், மூணாவதாக வந்து நடிகர் ajith அவர்கள் நடிக்க வேண்டிய படத்தில் நடிகர் சூர்யா அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ என்ன காரணத்தினால ajith அவர்கள் இந்த படத்துலேருந்து விலகுனாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்க. googbadugly படத்தை பற்றி நம்ம சொல்லணும்னா, இந்த படத்தை இயக்க போகிற டிரெக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் ajith அவர்களோட தீவிர ரசிகன். ஸோ அதனாலேயே googbadugly படத்தில் ajith அவர்களை இளமையாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தில் நவீன தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்த போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ajith அவர்களோட நெகட்டிவ் ரோல் வந்து பயங்கரமான ஒரு கேங்ஸ்டராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் vijay மற்றும் ajith இவங்க ரெண்டு பேத்துக்குமே மிகப்பெரிய ஒரு ரசிகர்கள் பட்டாளம் வந்து இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நடிகர் ajith மற்றும் டிரெக்டர் சரண் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து vijay அவர்களோட villu படத்தை வந்து தேட்டரில் போய் பார்க்க போயிட்டு என்ஜாய் பண்ணியிருக்காங்க. மூணாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஜினி படத்தில் ஃபர்ஸ்ட் வந்து ajith அவர்கள் தான் நடிக்கிறதா இருந்திருக்காங்க. இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்து மிரட்டல்னு அப்படி பேர் வச்சிருக்காங்க. அடுத்ததாக வந்து இந்த படத்துக்கு வந்து கஜினி அப்படின்னு வந்து பேர் மாத்திருக்காங்க. நடிகர் ajith மற்றும் அசின் இவங்களோட போட்டோ ஷூட்டை வந்து படக்குழு வந்து எடுத்திருக்காங்க. அந்த போட்டோ ஷூட்க்கெல்லாம் இப்போ வந்து வைரல் ஆயிட்டு வருது. சில காரணங்களால ajith அவர்கள் வந்து அந்த படத்துல வந்து தொடர முடியாம விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் சூர்யா அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருந்தாரு. இந்த படம் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி பெற்றிருந்தது. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த அப்டேட்கள் வந்து பயங்கரமா வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வருது.